எல்லாருக்கும் வணக்கம். இந்த பாட்டு குணாங்கிற படத்துக்காக ilaiyaraaja ஐயா மாயமாள கொள்ளையில பண்ணிருப்பாரு. அப்பனென்றும் அம்மை என்றும் ஆணும் பெண்ணும் கொட்டி வச்ச குப்பையாக வந்த உடம்புன்னு பாட்டு. ஆக்சுவலாக இந்த பாட்டு வந்த சமயத்தில் ஆடியோ காசட்டில் ilaiyaraaja ஐயாவோட வாய்ஸு, கமல் சந்தன பாரதியோட வாய்ஸ் வந்து ரிப்பீட்டட் மோட்ல கேட்டே இருக்கிறது. அவ்வளோ ஆசையாக இருக்கும் அந்த அவங்க வாய்ஸ் பேசுறதுக்கு கேட்கறதுக்கு. இந்த சாங் பார்த்தீங்கன்னா ஒரு லைக் ஒரு சித்தர் பாட்டு மாதிரி இருக்கும். அதனால எனக்கு இந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும். அதனால இந்த என்னோட ஹார்ட்டுக்கு வந்து very close to my heart இந்த சாங். அவ்வளோதான், நான் அப்படி தான் நான் சொல்லணும். ஓகே, ஸோ மாயமாள கொலை ராகத்தோட ஆரோகணம் அவரோகணம் உங்களுக்கு தெரியும். இந்த பாட்டோட அந்த ஓப்பனிங்கில் ஓ அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு சித்தார் பிட்டு வரும் பாருங்க, அப்படியே சும்மா சூப்பரா த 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 பனி த பத மம்மா பத ச த த பனி த பத மம்மா பத ப ப ப க க க ரி ச ச ச ரி ம ப த ப ப ப க க க ரி ச க ம த ப ம க ரி ச அப்படி அழகாக முடிச்சிருப்பாரு அந்த சித்தார் பீட்டு. அப்படியே அதை கேட்கும்போது அப்படியே உடம்பெல்லாம் அப்படியே என்ன சொல்றது, அப்படியே ஒரு கூஸ் பம்ப்ஸ் ஆகும், நல்லா இருக்கும். அப்படியே ஒரு சுகமாக இருக்கும், அப்படியே எங்கேயோ நம்மளை கொண்டு போகிற மாதிரி இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு பாட்டு தான் அந்த பாட்டு. இப்போ நான் ஃபஸ்ட்டு பாட்டு பாடுறேன், அப்புறம் நோட்ஸ் பாடிடுறேன். ஓகேவா? 1 2 3 4. ஓ அப்பனென்றும் அம்மை என்றும் ஆணும் பெண்ணும் கொட்டி வச்ச குப்பையாக வந்த உடம்பு, ஞான பெண்ணே குப்பையாக வந்த உடம்பு. அது புத்தன் என்றும் சித்தன் என்றும் பித்தன் என்றும் ஆவதென்ன சக்கையாக போகும் கரும்பு, ஞான பெண்ணே சக்கையாக போகும் கரும்பு. வந்த பாச சேற்றில் வந்து விழுந்த தேகம் எந்த கங்கையாற்றில் இந்த அழுக்கு போகும். அப்பனென்றும் அப்பனென்றும் அம்மை என்றும் ஆணும் பெண்ணும் கொட்டி வச்ச குப்பையாக வந்த உடம்பு, ஞான பெண்ணே குப்பையாக வந்த உடம்பு. அது புத்தன் என்றும் பித்தன் என்றும் சித்தன் என்றும் ஆவதென்ன சக்கையாக போகும் கரும்பு, ஞான பெண்ணே சக்கையாக போகும் கரும்பு.
சரணம்.
குத்தங்குறை ஏதுமற்ற ஜீவன் இங்கு யாரடா? சுத்தமென்று யாரும் இல்லை, பாவமூட்டைதானடா. சிவனை கூட பித்தன் என்று பேசுகின்ற ஊரடா. புத்தி கெட்ட மூடர்க்கென்றும் ஞான பார்வை ஏதடா? ஆதி முதலந்தம் உன் சொந்தம் உன் பந்தம் நீ உள்ளவரைதான். வந்து வந்து கூடும் கூத்தாடும் விட்டோடும் போல் சந்த கடைதான். இதில் நீ என்ன நான் என்ன, வந்தாலும் சென்றாலும் என்னாச்சு விட்டு தள்ளு. அப்பனென்றும் அப்பனென்றும் அம்மை என்றும் ஆணும் பெண்ணும் கொட்டி வச்ச குப்பையாக வந்த உடம்பு, ஞான பெண்ணே குப்பையாக வந்த உடம்பு. அது புத்தன் என்றும் சித்தன் என்றும் பித்தன் என்றும் ஆவதென்ன சக்கையாக போகும் கரும்பு, ஞான பெண்ணே சக்கையாக போகும் கரும்பு. வந்த பாச சேற்றில் வந்து விழுந்த தேகம் எந்த கங்கையாற்றில் இந்த அழுக்கு போகும். அப்பனென்றும் அப்பனென்றும் அம்மை என்றும் ஆணும் பெண்ணும் கொட்டி வச்ச குப்பையாக வந்த உடம்பு, ஞான பெண்ணே குப்பையாக வந்த உடம்பு. அது புத்தன் என்றும் பித்தன் என்றும் சித்தன் என்றும் ஆவதென்ன சக்கையாக போகும் கரும்பு, ஞான பெண்ணே சக்கையாக போகும் கரும்பு.
ஓகே, ஸோ இப்போ நோட்ஸாக பாட போகிறேன்.
தா பனிதா பனிதா பாம பமக மா க பம க பம க ரி மரி சா.
இந்த வாய்ஸ் அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு போகும் சித்தார் பீட்டு.
சரி மா பத தத பனி த பத மம்மா பத சத த பனி த பத மம்மா பத ப ப ப க க க ரி ச ச சரி ம பத ப ப ப க க க ரி ச க ம த ப ம க ரி ச
அப்படி முடிச்சிடும். அது இந்த சித்தார் பீட்டு. அதான் அப்படியே மனசு அப்படியே கொள்ளை கொள்ளும் அப்படியே. இப்போ சாங்.
கம த ப கம த ப கம த ப ம ம ம ம கம த ப ம க ரி ச ச ச ச ரி ச ரி கம த ப ம க ரி ச ச மம்ம கம த ப கம த ப கம த ப ம ம ம ம கம த ப ம க ரி ச ச ச ச ரி ச ரி கம த ப ம க ரி ச ச. அப்பன் என்றும் அம்மை என்றும் ஆணும் பெண்ணும் கொட்டி வச்ச குப்பையாக வந்த உடம்பு, ஞான பெண்ணே குப்பையாக வந்த உடம்பு. அது புத்தன் என்றும் சித்தன் என்றும் பித்தன் என்றும் ஆவதென்ன சக்கையாக போகும் கரும்பு, ஞான பெண்ணே சக்கையாக போகும் கரும்பு.
இப்போ அடுத்து
வந்த பாச சேற்றில் வந்து விழுந்த தேகம் எந்த கங்கையாற்றில் இந்த அழுக்கு போகும் அப்பனென்றும்.
இப்போ இதுக்கு நோட்ஸ் பார்த்தீங்கன்னா,
சாச நீத நீத பம சாச நீத நீத பம சாச நீத நீத பம கமதப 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 மம்ம மம்ம கமதப மகரி சச சசரி சரி கமதப மகரி சச மம்ம கமதப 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 மம்ம மம்ம கமதப மகரி சச சசரி சரி கமதப மகரி சச.
இப்போ சரணம் பார்த்தீங்கன்னா,
குத்தங்குறை ஏதுமற்ற ஜீவன் இங்கு யாரடா, சுத்தமென்று யாரும் இல்லை பாவமூட்டை தானடா. சிவனை கூட பித்தன் என்று பேசுகின்ற ஊரடா, புத்தி கெட்ட மூடர்க்கென்றும் ஞான பார்வை ஏதடா.
இதுக்கு மட்டும் நோட் சொல்றேன்.
சாச சாச ச நிரி ச சாச நி ச நி த த நி த ப ம ப க ம த த த த த ப த ச நி த த ப த ச நி த த ப த ப ம ம ப ம ம க ம த ப ப ம.
திருப்ப
சா ச சா ச ச நி ரி ச சா ச நி ச நி த த நி த ப ம ப க ம த த த த த ப த ச நி த த ப த ச நி த த ப த ப ம ம ப ம க க ம த ப ப ம.
இப்போ அடுத்து
ஆதி முதல் அந்தம் உன் சொந்தம் உன் பந்தம் நீ உள்ள வரைதான், வந்து வந்து கூடும் கூத்தாடும் விட்டோடும் ஒரு சந்த கடைதான்.
இதுக்கு மட்டும்
மா மப்ப மக மப்ப பப்பாத ததானி சசானி த பப்பா மப்ப மக மப்ப பப்பாத ததானி நிசானி த பப்பா.
அடுத்து
இதில் நீ என்ன நான் என்ன, வந்தாலும் சென்றாலும் என்னாச்சு விட்டு தள்ளு. சாரி சாரி நீ சாரி சனி சானி தனி த ப ம க ம க ம த ப க ம த ப க ம த ப க ம த ப ம ம ம ம க ம த ப ம க ரி ச ச ச ச ரி ச ரி க ம த ப ம க ரி ச ச ம ம க ம த ப க ம த ப க ம த ப ம ம ம ம க ம த ப ம க ரி ச ச ச ச ரி ச ரி க ம த ப ம க ரி ச ச.